ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருடைய Shutterstock portfolio தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட போர்ட்ஃபோலியோவை ரிவ்யூ பண்ணி செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ண சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காரு. அவருடைய portfolio செக் பண்ணி நம்மளால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அவருக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணிடலாம். ரைட்டாகவே இப்போ நம்ம வந்து அவரோட போர்ட்ஃபோலியோவை பார்த்துடலாம். நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுதான் வந்து அவருடைய portfolio. இதில் பார்த்தீங்கன்னா அவர் வெறும் நாலு இமேஜ் தான் வச்சுருக்கிறாரு. இதுவே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. portfolio மஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களோட ஃபோட்டோஸ் நிறைய இருக்கணும். இது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகே, நல்லா லோ லைட்டில் வந்து ஒரு பூ எடுத்திருக்கிறாரு. ஓகே, இமேஜ் வந்து ஓகே தான், நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்னா லைட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. அது ஒரு ஃபால்ட்டு. இப்போது அவருடைய டைட்டிலை பார்த்துடலாம். H D wallpaper flowers sunrise nature image maybe subject to copyrights. இது வந்து ரொம்ப தப்பாக இருக்குது. டைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இமேஜுக்கும் இந்த டைட்டிலுக்கும் சம்மந்தமே இல்லை பிரதர். இது வந்து நமக்கு வந்து வியூ போகிறதுக்கு உண்டான ஆப்ஷனே இல்லை. ஆக்சுவலாக வந்து பை பண்ணுறவங்க அவங்க வந்து சர்ச் பண்ணி பார்க்கும்போது இது போகுமானே தெரியல. ஓகேங்களா, ரொம்ப தப்பாக இருக்குது. ஏன்னா இன்கேஸ் நம்ம பார்க்கும் போதே இப்போ பார்த்தீங்கன்னா ஹெச்டி வால்பேப்பர் ஃப்ளவர்ஸ் சன்ரைஸ்னு போட்டிருக்கிறீங்க. இதெல்லாம் வந்து என்னென்னா கீவேர்ட்ஸில் மஸ்ட்டாக வர வேண்டிய விஷயங்கள். ஓகேங்களா, இதெல்லாம் வந்து நீங்கள் கீவேர்ட்ஸில் போடலாம். ஃப்ளவர்ஸ் சன்ரைஸு நீங்கள் ஓகேங்களா, இதெல்லாம் வந்து கீவேர்ட்ஸில் போடுறதுக்கு உண்டானது. இதை வந்து நீங்கள் டைட்டிலில் போட்டிருக்கிறீங்க, இது வந்து தப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் கீவேர்ட்ஸ் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு பார்ப்போம். Background, sky, beach, K summer, nature, grapes. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வித் கீவேர்டும் இன்னும் கொஞ்சம் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும். கீவேர்ட்ஸுமே வந்து முக்கியமான வேர்ட்ஸ் எல்லாம் என்ன இருக்குது அதெல்லாம் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும். டைட்டில் வந்து ரொம்ப ராங்காக இருக்குது. ஓகேங்களா, டைட்டில் வந்து டோட்டலாகவே நீங்கள் சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும் இந்த இமேஜுக்கு. நம்ம மற்ற இமேஜ் நீங்கள் எப்படி பண்ணியிருக்கீங்கன்னு செக் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Red bus okay, இது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து அந்த வால்பேப்பருங்கிறது மென்ஷன் பண்ணுறீங்கிறீங்க. இமேஜ் பார்த்தீங்கன்னா ஓகே, பட்ஸ் இருக்குது. நீங்கள் இதுலேயுமே நீங்கள் கொஞ்சம் வந்து பண்ணால் நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்ச பேக்ரவுண்டை வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து எடிட் பண்ணலாம். ஓகேங்களா, ஃபோக்கஸ் அவுட் பண்ணுங்கள். நீங்கள் சிஸ்டத்தில் இன்னும் கொஞ்சம் பேக்ரவுண்ட் மட்டுமே ஃபோக்கஸ் அவுட் பண்ணுங்கள். இது மட்டும் ஃபோக்கஸில் இருக்கிற மாதிரி பேக்ரவுண்டை ப்ளர் பண்ணிட்டா ஓகே, இது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஓகேங்களா, இந்த இமேஜில் வந்து நீங்கள் அது மட்டும் சேஞ்ச் பண்ணுங்கள். பட் டைட்டில் வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் வேணும். டைட்டில் கொஞ்சம் நீங்கள் வந்து நிறையா சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த வால்பேப்பர் இன் ரெட்லாம் போட்டுட்ருக்கிறீங்க, அதுக்குமே ஸ்பேசஸ்லாம் இல்லை. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். ஓகேங்களா, இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும்.
ஓகே, கீவேர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா லீஃப் கிஃப்ட்டு இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது பிரதர். நிறைய நிறைய சேஞ்சஸ் பண்ணணும். நீங்கள் டைட்டில் அண்ட் கீவேர்ட்ஸை இம்ப்ரூவ் பண்ணுங்கள். அடுத்தது இமேஜஸ்ன்னு பார்த்துருவோம். Three pink flowers photos okay, photos okay தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அது ஓரளவுக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். பட் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து பண்ணிங்கனாலே தெரியும். ரைட்டு, நீங்கள் உங்கள் இதுக்கு கீழே வருது பாருங்கள். நீங்கள் அதில் பார்த்தாலே நீங்களே இம்ப்ரூவ் பண்ணலாம் ஓரளவுக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இதுலேயே நிறைய டைட்டில்ஸ்க்கு உண்டானதெல்லாம் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி டைட்டில் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் எப்படி போடுறாங்கன்னு கொஞ்சம் செக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? டைட்டில்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும். நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் வந்து சேல்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணவே முடியும். அடுத்து லீஃப் ஃபோட்டோ ஹெச்டி இமேஜ், அது தவறாக இருக்குது. நீங்கள் நிறைய டைட்டிலில் வந்து ஃபால்ட் பண்ணுறீங்க, நிறைய நிறைய ஃபால்ட் இருக்குது. இந்த இமேஜ் பேக்ரவுண்டோடு வச்சுருக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த இமேஜை வந்து நீங்கள் ஃபுல்லாக பேக்ரவுண்டை ஒயிட் ஆக்கிட்டு இது மட்டும் வச்சாலும் ஓகே, ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இதுதான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறோம், இது மட்டும்தான் இம்பார்ட்டன்ட். அதனால் பேக்ரவுண்ட் தேவையில்லை. அதை கொஞ்சம் எடிட் பண்ணிவிட்டு வச்சிங்கன்னா ஓகேவாக இருக்கும். அடுத்து டைட்டில்ஸில் பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் பண்ணணும். நிறையாவே சேஞ்சஸ் இருக்குது டைட்டிலில். கீவேர்ட்ஸ், க்ரோத், ஆர்கானிக், இல்லை ஓகே இல்லை, நீங்கள் வந்து இன்னும் நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணுங்கள் பிரதர். நீங்கள் வந்து ஏன்னா ஃபோட்டோஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, உங்கள் போர்ட்ஃபோலியோவில் வெறும் நாலு இமேஜ் தான் வச்சுருக்கிறீங்க. ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு சேல்ஸில் ரொம்ப டவுனாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச சேல்ஸ் ஆகிருக்கான்னு தெரில, இது வரைக்கும் ஆயிருக்கும் வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணுங்கள். உங்கள் சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆகணுன்னா நீங்கள் ஃபோட்டோஸ் இன்னும் கொஞ்சம் லோட் பண்ணுங்கள். இன்னும் நிறையா ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் எடுத்து போடுங்க. அதேமாரி டைட்டில்ஸ்லையும் கொஞ்சம் வேலை பாருங்கள். டைட்டில்ஸ் அண்ட் கீவேர்ட்ஸ் இது எல்லாமே நீங்கள் வந்து நிறையா ஒர்க் பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் மற்றவங்க போட்டிருக்கிறத நீங்கள் பார்த்தீங்கனாலே எடுத்து கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த மாரி இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? இந்த மாரி நீங்கள் வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்கள். என்னென்ன கீவேர்ட்ஸ்லாம் போடுறாங்க, என்னென்ன போட்டிருக்கிறாங்க, ஓகேங்களா? நீங்கள் அதவே மென்ஷன் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்கிறாங்க, எதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு கொஞ்சம் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக அதை ப்ரொசீட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி வேணாம், ஏன்னா நிறைய டைட்டில்ஸில் மிஸ்டேக் இருக்குது, கீவேர்ட்ஸ்லையும் இருக்குது, முக்கியமான கீவேர்ட்ஸ்லாம் மிஸ் பண்ணுறீங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஒர்க் பண்ணிவிட்டு போடுங்க. உங்களுக்கு அவ்வளோதான் பிரதர். நீங்கள் அதை ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, ஏன்னா portfolio ரொம்ப சின்னதாக தான் வச்சுருக்கீங்க, வெறும் நாலு இமேஜ் தான் இருக்குது. கீப் ட்ரை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக போடுங்க, Success ஆகும், க்ரோத் இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்கள், உங்களோட இதை மட்டும் இம்ப்ரூவ் பண்ணுங்கள், ஸ்டடி பண்ணுங்கள். போர்ட்ஃபோலியோவில் வந்து அந்த டைட்டில் கீவேர்ட்ஸ் மட்டும் ஸ்டடி பண்ணுங்கள். மற்றபடி எல்லாம் நல்லா இருக்குது. இந்த ஃபோட்டோஸ் இந்த ஃபோட்டோஸ்லாம் நல்லாவே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணி போட ஆரம்பிங்க, பிக்கப் பண்ணிடலாம்.
க்ரோத் வரும் கண்டிப்பாக. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாரி உங்களுக்கும் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஏதாவது டவுட் இருக்குது, ஏதாவது சேஞ்சஸ் இருக்குன்னு செக் பண்ணணுமா அப்படிங்கிறது இருந்ததுன்னா அவர் மாதிரியே நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து செக் பண்ணி ரிவ்யூ பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.